ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கிறிஸ்மஸ் கேக் தான் பார்க்க போகிறோம். இதில் வைன் யூஸ் பண்ணுறதில்ல, மைதா யூஸ் பண்ண போகிறதில்ல, நம்ம ஒயிட் சுகர் யூஸ் பண்ண போகிறதில்ல. ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸை வச்சு சூப்பரான ஒரு கேக் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த கேக் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கரும்பு சர்க்கரையை கேரமலைஸ் பண்ணிக்குவோம். இதுக்கு வந்து ஒரு கால் கப் அளவு கரும்பு சர்க்கரை எடுத்துகிட்டு லோ ஃப்ளேமில் இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருங்க. நம்ம கரும்பு சர்க்கரை அப்படிங்கிறனால ரொம்ப சீக்கிரம் மெல்ட் ஆகாது. இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டி கெட்டியாக ஆரம்பித்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை கேரமலைஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்தோன்னே இந்த மாதிரி கெட்டி கெட்டியாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அதுக்கப்புறம் தண்ணி நல்லா கொதித்து வரும்போது எல்லாம் வந்து ஒன்றா கரைஞ்சிரும். இப்போ இந்த மாதிரி கரைஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்து இந்த தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் தேவையான நட்ஸ் சேர்த்துக்கலாம். நான் வந்து பாதாம், முந்திரி, அதுக்கப்புறம் நம்ம திராட்சை, உலர்ந்த திராட்சை இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கப் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் அரை கப் அளவு பேரிச்சம்பழத்தை கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு அதையும் சேர்த்துருக்கேன். இதோட நீங்கள் டியூட்டி ஃப்ரூட்டி, அதே மாதிரி செர்ரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். உங்கள் ஃப்ளேவருக்கும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நட்ஸும் நீங்கள் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இதை அப்படியே வந்து லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. இது நல்லா குக் ஆனதுக்கப்புறமா இதை எடுத்து அப்படியே ஊற வச்சிடலாம். இது கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் நல்லா ஊறிச்சுன்னா நல்லா வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ அது ஊறிட்டு இருக்கிறதுக்குள்ளே நம்ம கேக்குக்கு மாவு ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு பவுலில் அரை கப் அளவு கரும்பு சர்க்கரை, அரை கப் அளவு ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். ஃப்ளேவர் இல்லாத ஆயில் தான் சேர்த்தணும், அதனால் ரீஃபண்ட் ஆயில் வந்து பெஸ்ட்டு. இப்போது இது ரெண்டையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணால் போதும், சர்க்கரை வந்து கரையணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட நான் ரெண்டு முட்டை சேர்த்துறேன். முட்டைக்கு பிடிக்காது, உங்களுக்கு முட்டை வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு அரை கப் அளவு தயிர் இல்லாட்டி அரை கப் அளவு கண்டென்ஸ் மில்க் சேர்த்துனிங்கன்னா முட்டை இல்லாத கேக் ரெடி ஆயிரும். இப்போது நான் ரெண்டு முட்டை சேர்த்துருக்கேன். ரெண்டு முட்டையும் நல்லா உடச்சி ஊற்றி இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முட்டை வந்து நல்லா பீட் பண்ணி நல்லா உள்ளே வந்து கிளறணும். முட்டையோட மஞ்சக்கரு வந்து கொஞ்சம் கூட தெரியக்கூடாது. முட்டையை எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா பீட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கேக் சாஃப்டாகவும் நல்லா ப்ளஃபியாகவும் கிடைக்கும். அதனால் முட்டையை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட மாவு சேர்க்குறதுக்கு முன்னாடியே நான் இன்றைக்கி வந்து மைக்ரோவேவில் தான் பண்ண போகிறேன். அதை வந்து ஒரு ஆறு நிமிஷம் லோ ரேக் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பேக் பண்ண போகிற ட்ரேயும் கொஞ்சம் எண்ணெய், அதுக்கப்புறம் கொஞ்சம் கோதுமை மாவு போட்டு நல்லா டஸ்ட் பண்ணி அதையும் எடுத்து வச்சுட்டு இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க முட்டையோட ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா சலிச்சு எடுத்துக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். இப்போ இதோட நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா நட்ஸ் அதையும் சேர்த்துக்கலாம். இது ஊற வச்சு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அரை மணி நேரம் ஆச்சு. நம்மளோட இது திராட்சை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் ஊறி நல்லா குண்டான மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா தான் சேர்த்தணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இதையும் சேர்த்து இதை ரெண்டையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட வாசனைக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்குவோம். நம்ம முட்டை சேர்த்துருக்கறனால முட்டையோட வாசனை போய் நம்மளுக்கு நல்லா ஃப்ளேவர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துறோம். இப்போ எல்லா மாவும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா உடனடியாக நம்ம ட்ரே வச்சுருக்கோம்ல, நம்ம எண்ணெய் கோதுமை மாவெல்லாம் தடவி அந்த ட்ரேயில் போட்டுட்டு ரெண்டு தட்டு தட்டிட்டு, அதாவது இந்த ஏர் பபுள்ஸ்லாம் போகணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ட்ரேவை ஒரு ரெண்டு தட்டு தட்டிக்கோங்க. இதுக்கு மேலே டெக்கரேஷனுக்காக நான் வந்து வால்நட் சேர்த்துருக்கேன். நீங்கள் வால்நட்டுக்கு பதிலாக முந்திரி இல்லை வெறும் திராட்சை மட்டும் கூட வச்சு டெக்கரேட் பண்ணிக்கலாம். இல்லை டெக்கரேட் பண்ணாமல் அப்படியும் நம்ம பேக் பண்ணலாம். இப்போது நம்ம மைக்ரோவேவில் வச்சுட்டு இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மைக்ரோவேவ்லேயே ஈஸியாக செய்யலாம். இப்போ உங்களுக்கு மைக்ரோவேவ் இல்லை, கடாயில் அதாவது அடுப்பில் செய்ய போகிறீங்க அப்படின்னா ஒரு வடை சட்டி வச்சுட்டு அதில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு உள்ள ஸ்டாண்டு வச்சுட்டு அதை ஒரு ஆறு நிமிஷம் மொதல் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாவை உள்ளே வச்சு ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் குக் பண்ணிங்கன்னா சூப்பராக சாஃப்டாக கேக் ரெடி ஆயிரும். இப்போ இந்த மாதிரி குத்தி பார்த்திங்கன்னா உங்களுக்கு உள்ளே வந்து ஒட்டாமல் இருந்ததுன்னா நம்மளுக்கு சூப்பராக கேக் பேக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், எல்லா ஓரங்களுமே வந்து நம்ம கோதுமை மாவு டெஸ்ட் பண்ணனால ஓரம் எல்லாமே விட்டு அதுவாக வந்து ஒதுங்கி வந்திருக்கு. இப்போ இதை வந்து ட்ரேலேருந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்து கட் பண்ணோன்னா சூப்பரான கேக் ரெடி ஆயிரும். இது ரொம்ப சாஃப்டாக இருந்தது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இது கோதுமை மாவில் பண்ண மாதிரியே தெரியாது, டேஸ்ட்டும் வந்து செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பேக்கிங் ட்ரே பார்த்திங்கன்னா நான் மீஷோவில் தான் வாங்கினேன். ஆனால் இது பேக் பண்ணும்போது இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இந்த கேக்காக எடுத்து பேக் பண்ணேன். ஆனால் பின்னாடி நான் கமுத்தும் போது பார்த்திங்கன்னா அடியில் மட்டும் கொஞ்சம் ட்ரேயில் வந்து இந்த மாதிரி இருந்தது. ஒருவேளை ட்ரேயோட குவாலிட்டி சரியில்லை என்னன்னு தெரியல. அதனால் ட்ரே வாங்கும்போது நல்லா குவாலிட்டி செக் பண்ணி பாருங்கள். ஆனால் கேக்கில் எந்த வாசமும் வரல. அந்த அடிப்பகுதியை மட்டும் நான் கட் பண்ணிவிட்டு கேக்கை யூஸ் பண்ணிக்கிட்டேன். நல்லா தான் இருந்தது. இது எதனால் இருக்கும் ரீசன் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்கள் எல்லாரையும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரையும் டேக் கேர், பபாய்.